Welcome to moshi's kiladi kitchen. சாதத்தை வச்சு மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஃபிங்கர் பக்கோடா ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சாதத்தை வச்சு நிறைய ரெசிபிஸ் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம அந்த சாதத்தை வச்சு நல்லா கிறிஸ்பியான பக்கோடா ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ஈவினிங்கில் டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இதை ஸ்நாக்ஸாகவுமே கொடுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பக்கோடா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வடித்த சாதம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வடித்த சாதம் இல்லைனா பழைய சாதம் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சோம்பை இடித்து சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்து தோல் உரிக்காமல் நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயில் விதைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லியை தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருங்க. இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பையும் சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்துருந்த பொருள் எல்லாமே சாதத்தோட ஒன்றா நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் அரை கப்பு போல் கடலை மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வறுக்காத மாவு தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்து மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். தண்ணி சேர்த்து கைகளால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு விடும்போது உங்களுக்கு எல்லாமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைட்டாக தாங்க இருக்கணும். ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது அதிகமான எண்ணெய் குடிக்கும். இப்போ நம்ம இதை ஃபிங்கர் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. மீடியம் சைஸில் மாவு எடுத்து இந்த மாதிரி ஃபிங்கர் ஷேப்புக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பக்கோடா ரெசிபியை நீங்கள் சாதத்தில் தான் பண்ணீங்கன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன், இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிடுங்க.
சிம் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பக்கோடாவை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மிலேயே வச்சு பொறுமையாக இதை திருப்பி விடணுங்க. போட்டதுமே கரண்டி போட்டு திருப்பி விட வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் கரண்டி போட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒன்று போல் கலர் மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்தால் போதும். இப்போ எண்ணெயிலேருந்து இந்த பக்கோடாவை தனியாக வடித்து எடுத்துடலாம். எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் கலர்ஃபுல்லாகவும் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஈவினிங்கில் உங்கள் குழந்தைங்களுக்கு இதை ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்டுட்டு சாதத்தில் தான் பண்ணிங்கன்னா அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த பேட்ச் நம்ம போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சு பொறுமையாக நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்போ தான் பக்கோடா ரொம்ப நேரத்துக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நீங்கள் ஒரு நாலு மணி போல் செஞ்சு வச்சிங்கன்னா ஆறு மணி வரைக்குமே நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா பக்கோடாவையும் நான் பொரித்து எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் சாதத்தை வச்சு கிறிஸ்பியான ஒரு பக்கோடா தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். இது சாஸ் தொட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.